ஓய் ஓய் ஏய் அருமையா இருக்கிறான்னு சொல்லு.
பிள்ளை அப்படி அப்படி இறமையாகிறான். எப்படி எப்படி?
எப்படி அருமையா இருக்கிற பாரு பிள்ளை.
ஆமா, கட்டினா இந்த மாதிரி பொண்டாட்டி கூட ஒரு நாளாச்சும் பொழைக்கணும்.
என்னம்மா
இல்லைன்னா வாழை மரத்துல தூக்கு போட்டு சாகணும்.
வாழை மரம் அதான் ஒடிச்சிட்டு விடுவோம் சீக்கிரம்.
என்ன என் பொண்டாட்டி முண்டாடி போற முண்டா எப்படா பிள்ளை?
அருமையா இருக்கிறா.
ஓ மத்தளக்கார மாமா.
ஏன் பாப்பா?
பாரா பாரா பாரா, எவ்வளோ கரைச்சியா தயா குடிக்கிறோம்.
ஆமா, என்ன பண்றது?
பேசுறேன் உனக்கு உனக்கு தானே பிள்ளை யோகா அடிக்குது.
ஏன் பாப்பா?
ஏங்க இந்த ஊருக்குள்ள நானே ஒரு பொட்ட புள்ள தன்னை தனிமையில வந்திருக்கேன்.
ஓய் ஓய். ஆமா,
என்கிட்ட பேச ஒரு குஞ்சான குஞ்ச கூட கடமை அண்ணா.
ஆக மொத்தம் முண்டை அறுத்து போட்டா மினி டெம்போவே நம்ம அடிவாரம் போற வரையும் செஞ்சுக்கிட்டே போகலாம்.
நம்பும் நம்பும்.
ஏண்டாத்த அட அது இல்லடா, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்னு கேட்டேன்.
போசாமி கோயில் பூச்சேரி கிட்ட போ.
அவர் கக்காடு கட்டியிருப்பாருடி, அவர் கக்காடு கட்டியிருப்பாரு.
போய் நோம்பியே முடியலாண்டி முண்டைங்கள விடிய.
அப்படி அட அது இல்லடா, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லையான்னு கேட்டேன்.
ஆ ஆ முருகப்பா வா. அவர் அளவு விட்டு உட்காருங்கடா வயசான காலத்துல.
ஏமா கூப்பிட்டியா?
ஏப்பா
ஆ
தம்பி வா. என்னை பத்தி நல்லா நாலு வாரத்தை நறுக்குன்னு சொல்லணும்.
ஆ நல்லாவே சொல்லுவேன்.
நிக்க சொன்னா பிள்ளை படுத்துக்கணும்.
ஏய் சொல்லுறேன்டா, சொல்கிறேன்.
ஆ ஆமா, நிக்க சொன்னா ஆமா
ஆமாம், உன் உன் அருமையும் பெருமையும் உன் பெரும் இதை எடுத்து சொல்கிறேன்.
ஆமா எடுத்து சொல்லு.
ஆ ஆ சொல்கிறேன்.
நேத்து சொன்னே அந்த மாதிரி சொல்லிவிடாத, ஒரு புதுசா சொல்லு பார்க்கலாம்.
ஏம்மா கூப்பிட்டா?
ஏடா அண்ணா, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லையான்னு கேட்டேன்.
ஓய் ஆள் அருமையான ஆள் இருக்குதுமா.
எடுத்து சொல்லு,
ஆ அருமையான ஆள்.
அப்படியா?
எடுத்து சொல்லு,
கையை நோவுடா, மொல்லடிடா, பஸ் ஸ்டாண்டு
எடுத்து சொல்லு,
சூப்.
எடுத்து சொல்லு, சொல்லி தொலைடா.
என்னடா ஆச்சு? ஆ அருமையான ஆள்.
ஆ
ஆ பாரு, நம்ம நாமக்கல்ல ஜி கேசியில் வாட்ச்மேனாக இருந்தான்.
சரி, அட ஜிஹெச்ல வாட்ச்மேனு.
ஆமாம்,
ராசிபுரம் விட்டுட்டு நாமக்கல் போயிட்டேன்.
சரி சரி.
வாட்ச்மேனாக இருந்தான் ஜி கேசியில்.
ஆ சரி.
அப்புறம் மூணு மாதமாக சம்பளம் இல்லை.
அட மூணு மாசமா சம்பளம் வரல.
நாம போறது
ஆமாம், இவனும் ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு மூணு ஹோட்டலில் பூரா பாக்கி.
சரி.
அப்படி அப்படி நல்லா எடுத்து சொல்லு.
ஆ ஆ மூணு சொல்கிறாரா வாடா போடா டேய்.
குப்புன்னு சொல்றா. ஏய்
மூணு ஹோட்டலில் கடன் வச்சுட்டான்.
அப்படியா?
ஆ ஒரு மாதம் ஆகி போச்சு.
சரி.
பத்து நாளாக பட்டினி.
ஆ என்ன பண்றது?
என்ன பண்ணுறது அப்படின்னு சுத்தம் பண்ணி மாட்டான்.
ஆ சரி.
இந்த பிரசவம் வரல அன்னைக்குங்கிறது ஏழு பிரசவம், ஏழு குழந்தை பிறந்துருச்சு.
ஆ அட ஏழு குழந்தை.
ஆமாம்,
ஆ
சொல்லு சொல்லு சொல்லு.
கிட்ட வந்து அடிக்காதா.
சரி சொல்றா.
ஏழு குழந்தைங்க பிறந்துருச்சு.
ஆ
ஏம்மா ஒரு பிரசவம் பொம்பளை குழந்தை பிறக்குன்னா
ஆ
ஆ
இன்னும் என்ன வரும்?
என்ன வரும்?
செத்த வரும்.
ஆமா.
ஆமாம், அந்த செத்தையை கொண்டு போய் ஏழு செத்தையும் கொண்டு போய் இருபத்தி ஏழு செத்தையும் கொண்டு போய் குப்பை தொட்டியில் கொட்டினாங்க.
சரி. ஆ அட குப்பை தொட்டியில கொட்டி.
சரி.
இவன் என்ன பண்ணான்?
ஆ சரி.
அங்கேயும் இங்கேயும் பஸ்ஸுக்கு அலங்கோனான். போய் குப்பை தொட்டி வருமா நின்னான்.
ஆ
அப்போ நான் டீ குடிச்சிருந்தேன் கடையில்.
ஆ
சரி.
இவன் சுற்றி முற்றி பார்க்கறது, ஒவ்வொரு சத்தையும் எடுத்து வெளுக்கு வெளுக்கு வெளுக்குன்னு முழுங்கி போடுறது.
ஆ அட அந்த செத்தைய முழுகிடுறான்.
ஆ ஆட ஏன்டா டேய் செத்தை மொழி ஒன்று ஏன்டா அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ சரி.
மூணு மாதமாக சம்பளம் வரல, நான் என்ன செய்யணும்?
ஆ ஆ ஆ சரி.
ஒன்றும் கவலைப்படாத, நீ வா, இங்கே கூத்தாடு கொல்லிமலையில் கூட்டிகிட்டு போகிறேன், கோமாளியாச்சும் போட்டுக்கா, முடிஞ்சா சம்பளம் வரணும்.
ஆ ஆ அப்படியா?
கூட்டியாதுக்கு நிறுத்திக்கிறேன்.
அப்படின்னு நீ வந்து என்னையும் கூட்டிட்டு வந்திருக்கிற.
ஆ கூட்டியாதுக்கு நிறுத்திருக்கிறேன்.
ஆ அப்படியாப்பா?
அதிகமான பையன். ஆமாம்.
சரி, நான் போய் பார்க்கட்டா அவரை?
அவன் பேர் என்ன?
என்ன பேரு?
செத்தை முழுங்க கோணைங்க.
ஏப்பா இது ரொம்ப பெருசா இருக்குதே.
என்ன செக்கு ரொட்டி வாட்ச்மேன்.
அப்படியா?
ஆமாம்.
அப்படி இல்லடா,
அப்படி இல்லைன்னா கோணையான்னு கூப்பிடு.
கோடையாடு கூப்பிட்டா வருவாரு.
ஆமாம். ஆ
சரி, நான் போய்
ஏய், என்ன ஊர் நீ?
நான் எடப்பாடி பக்கத்தில் குறுக்கப்பட்டி.
என்ன பட்டி?
குறுக்கப்பட்டி நிறைய வருது.
எத்தனை லாரி பஸ் வருது? எத்தனை வேகத்துல வருது?
அதுக்கு ஒரு எழுபது மேலே.
அடிவா அடிவா செக் போஸ்ட் அடிவாரத்துல என்ட்ரி போட்டு வண்டியில வச்சீங்களே, எத்தனை டர்ன் வருது?
ஆமாம், நிறைய டர்னு திரும்புது.
ஏன் உளுந்து சாவ மாட்டேங்கிற?
ஐயோ, நானும் உளுந்தேன், ஏன்னா சாவு வரல.
ஆ, இந்த மாரியம்மாள் சத்தியமா இந்த இடம் விடாத பெஞ்சில உக்காந்தே தானே சாகணும்.
ஆ அதே காளியை சத்தியமா நீ விடி விடி நின்னா தானே சாகணும்.
ஓ ஏண்டா டேய், போய் போய் பிள்ளை கிட்ட போய் நான் செத்தைய முழங்கன்னு சொன்னா வருவாளா?
போடா போய் அதுவா நாளுமா.
ஆ
ஆனால் கிட்ட போயிடாத. ஆமாம் ஆமாம் ஆம் போகாதம்மா, கிட்ட போகிற நாய் கோணும்.
சரி, உங்களை நம்பித்தான் போறேன், போய் பார்க்கட்டா? ஆ அப்படியாப்பா?
நாய் கடிச்சா நாற்பது ஊசி போட்டு பொழைச்சிக்கலாம்.
ஆ
இந்த நாய் கடிச்சா மேலே தான் போகணும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, நான் போய் பார்க்கட்டா?
ஆ
ஏப்பா நானும் போய் ஐயா நானும் போய் பாக்குறேன்.
ஆ
ஏய், ஒரு காரி ஆரம்பினா
ஏய் ஏடா பாலை கட்டவட, ஏழை கட்டவட, நாதர் பத்தி அங்க போடவட, இங்க போடவட, எனக்கு இப்படி ஒரு பொட்டை பிள்ளை மேல வந்து இடிப்பியாடா?
என்னடி என்னடி?
ஏய் என்னடா என்னடா பண்ணிருவேன்?
ஏய், நாக்க உள்ள அடிக்க வச்சு பேசு. அடியா பொம்பளைங்க என்னடி பண்ணுவ?
அடே ஆப்பளைய,
ஆளை பாரு, மயில பாரு, என்னடி இப்படி ஆடிட்டு இருக்கிற?
என்னடா?
என்ன?
ஏய் எல்லா பொம்பளை கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத.
ஏய், ஏண்டி?
இப்படியே பேசிட்டு இருந்த இந்த பக்கம் ஒரு வரல, இந்த பக்கம் ஒரு வரல போட்டு அப்படியே வாய் டருன்னு கிழிச்சு போடுவோம்டா.
ஆ, நீ கிழிக்கிற என் கையில பூ பூத்துக்கிட்டாக்கும்.
அதானா
இந்த போற கை வச்சு இந்த
நறுக்குன்னு கிழிச்சு விடுவேன்.
அதுக்கு ஏன்டா வாய் அப்படி போகுது?
கிழிச்சா எப்படி இருக்கும்? கூட்டம் இருக்கும்.
அண்ணா
பொம்பளைய பாடுறா. என்னடி என்ன?
என்னடா? டேய்
ஆ அடுத்தாயா? சரி சரி சொல்லு.
ஏடா அண்ணா, அழகான பொம்பளைகளை பார்த்தா உங்களுக்கு ஒண்ணு வருமே.
ஆ, அடட, என்ன நோக்காடா?
அட அது இல்லடா, உங்களுக்கு எடுத்துடுங்க பார்க்கலாம்.
ஆ, இல்ல அந்த அளவுக்கு உரம் போட்டு வளர்த்துறோம்.
ஏடா ஏடாத்தடா?
உங்க உக்காரு எடுத்து வைக்கிறேன். நீ தானே சொன்ன.
அட அது இல்லடா,
எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது, ஏதோ கொஞ்சம் சுமாரா தான்.
ஆ சும்மா ரத்தம்.
அட அது இல்லடா, உங்களுக்கு ரசிக்க தெரியாதான்னு கேட்டேன்.
ஆ, ஓய், நசுக்கி நசுக்கி தான் அப்பக்கார மூணு ஏக்கரா காட்டு வத்தான் காலகாலத்துல கூத்தாடிட்டு இருக்கிறேன்.
ரசிக்க தெரியாதான்னு கேட்டேன். சரி,
உன்னை உன்னை நசுக்கி விட்டு டெம்போ எழுதி கொடுத்துட்டு போகட்டா?
அட அது இல்லடா, நீ பாடையில போறத நான் பாக்கணும்.
ஆ, ஏடா உடைய பாடு அவ்வளவுதானே?
ஆமா.
காட்டுல விளைக்கிறது கம்பு தான், காட்டுல விளைக்கிறது கம்பு தான், அந்த காட்டுக்காரன் கண்டுக்கிட்டா வம்பு தான்.
சிவி மூட்டி சாத்தான் கொண்டதான், சிவி மூட்டி சாத்தான் கொண்டதான்,
சரி சரி
இவ சீலியா தூங்கணும் புதிங்க கெண்டத்தான்.
இப்படி சொல்ல வந்தியா?
ஆமா புடிச்சுக்கிச்சா?
அண்ணா புடிச்சுக்கிச்சுடா.
என்ன பைத்தியமா? எனக்கு என்னைக்கே பிடிச்சிக்கிச்சாயா? சொல்லு.
இந்த பாடல் பிடித்து கொண்டது அண்ணா.
சரி சரி. ஆ ஆ ஆமாயா.
அப்படி இருந்தாலும் போனால் போகட்டும். இன்னும் சீராக இருக்கும் தெய்வீக சபை.
ஆ சரி.
இந்த சபையின் முன்பதாக ஆண்களாக பிறந்திட்ட அப்பன்மார்களோ பெண்களாக பிறந்திட்ட அருபெரும் தாய்மார்களோ,
அப்பமார்கள், ஆமா, வாழ வைக்க உள்ள தாய் குலங்கள், நல்ல உள்ளம் படைச்சவங்க.
ஆமா, பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர் மாணவியார் அனைவரும் கடல் அலை என திரண்டுள்ளார்.
ஆ ஆமா,
எதற்கு என்ன காரணம்?
கூத்து விட்டுக்கிறாங்க.
எதுக்கு எதுக்கு கூத்துட்டு இருக்காங்க?
ஆ மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு இரவு கிராமிய கலை தெருக்கூத்து நாடகம் இன்னைக்கு.
சரி. ஆ ஆ அப்படியா? அப்படி இருந்தாலும் இந்த அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்னடி?
ஆ சுடல காளியம்மன் பிறப்பு, கஜமுகா சூர சண்டை. இந்த நாடகத்தை நீயார் முண்டை.
அப்படியா? சொல்லட்டுமா?
ஆ ஓட்ட ஓட்ட நீ போட்டு நீ போட்டு காசு.
அடியே கல்விக்கு அரசியான அம்மா கமலத்தா பரத சூல அம்மா கலைவாணி என்ன பேரு என் பாண்டி கேளாடி அம்மா. அம்மா வாழ பருவமுள்ள சோழ கூடிய போல அடியே பச்சை அழகி உத்தத்தினாலே அம்மா கலைவாணி என்று தேவி அடிநானம்மா.
அடியே ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போ அம்மாட வீணையை கையிலேந்தி வெத்தாமரை வீட வந்து அம்மட வீணையை கையிலேந்தி அடியே வெத்தாமரை வீட வந்து அம்மா கலைவாணி என்று தேடி.
ஆமா அண்ணா அண்ணா நோய் நோய் இங்க பாருண்ணா.
அண்ணா என்னுடைய
அண்ணா இன்னும் கொஞ்சம் சத்தம் போடாதீங்கண்ணா. சத்தம் போட சாமி, ஆள் ஆளுக்கு மூளை மூளை சத்தம் போட்டா என்னன்னு பேசுறது சொல்லி பார்க்கலாம். நாங்க வந்தோம் போனோம் கத்தணும்னு இருக்கிறதா? அவ்வளோ தூரத்துல வந்திருக்கிறோம். எதுக்கு? ஒரு நல்ல பேர் வாங்கத்தான்.
நல்ல பேர் வாங்குறதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
நீங்களும் கத்தி நாங்களும் கத்தனா என்னால ஒண்ணுமே புரியாது. சத்தம் போடா சாமி.
நீங்களும் பணத்தை செலவு பண்ணிட்டு
ஆமா ஆமா, ஏன் இருக்கிறீங்களா?
தெரியும்.
உங்களோட பேர் என்னம்மா? இப்பதான் சொன்ன, இப்பதான் ஓவரா சத்தம் போட.
அண்ணா என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆ என்ன?
கல்விக்கு அரசியான
அட கல்விக்கு அரசியா வழங்கப்பட்டு
கமல தாமரைகள் சூழ என்னுடைய பெயர் தான் கலைவாணி சரஸ்வதி என்று சொல்லலாம்.
கமல தாமரையில் சூழ. ஆ அட உங்களோட பேரு கல்விக்கு அதிபதி கலைவாணி சரஸ்வதி.
ஆமா ஆமாடி.
அப்படி இருந்தாலும் இந்த அழகான கலைவாணி சரஸ்வதியை பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்தில் ஈட்டெடுத்தாங்களே, தாய் தந்தை யாரு?
சரி. நான் எப்படி பிறந்தவள் தெரியுமா?
எப்படி
உன்னை போல ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தேடா.
என்ன சென ஊசி போட்டு பார்த்தாங்களா?
அப்படியும் பொறுப்பாங்களா? அது எப்படிடா?
ஆமா, மாட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் நின்று விட்டா போதும், அது சென ஊசி போட்டு பார்ப்பாங்க.
அது எப்படி? அப்படியா? நான் எப்படி பிறந்தவள் தெரியுமா? சொல்லட்டுமா? தேவாதி தேவர் குடி தேவர் குடி தேவ விபத்தடைத்தாரோடி மகி பெண்ணே.
தேவாதி தேவர் கூடி தேவ விருதம் கடைத்தாரோடி. ஆமாடி. மும்மூர்த்தி தேவரெல்லாம் தேவரெல்லாம் பலவித கடைதாரோடி பகிர்ந்த மும்மூர்த்தி தேவரெல்லாம் பலவித கடைதாரோடி. அமர தேவாதி அப்பா தேவக்கூடி அடியே தேவவிருந்தா பாக்கி கல்லாரோடி.
எப்படிமா?
அண்ணா, நான் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
ஆ, கல்விகள் அதிபதி கலைவார் சர்ச்சிபதியே முன்னூறு நாள் பத்து மாதம் ஈண்டு எடுத்தாங்களா?
சரி,
தாய் தந்தை யாரு?
நான் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
எப்படி நீ கூட எப்படி?
தேவாதி தேவர்கள் ஒருபுறமோ அசுராதி அசுரர்கள் மறுபுறம் நின்று தேவ அமிர்தமாகப்பட்டது கடைந்தார்கள்.
ஆ சரி.
அந்த தேவ அமிர்தத்திலே நான் பிறந்தேன்.
ஏமா அந்த தேவமரத்தில் நீங்க மட்டும் தான் பிறந்தீங்களா?
சரி,
இன்னும் வேற யாராச்சும் பிறந்தாங்களா?
அடியே, நாங்களும் அறுபதாயிரம் சப்த கடிகள் பிறந்தோம்.
ஆனா அறுபதாயிரம் ரூபாய் சப்பரத்துக்கு பிறந்தீங்க.
ஏய், சப்த கடிகள்.
அட சப்த கன்னிகள் அந்த அமரத்தில்.
ஆமா ஆமாடி.
சரி சரி.
கவனம்.
அப்படி இருந்தாலும் எனக்கும் தக்க பதினாறு பருவமங்கை ஆனோடனே எனக்கு ஆயிப்போச்சுடி, ஆயிப்போச்சு.
ஆ ஆ அடடே ஆ உள்ள பாரு, குடல தண்ணிக்குது, போய் பேண்ட் போட்டு கழுவிட்டு போ.
ஏய்
உனக்கு ஆகி போச்சு, எனக்கு பீ போச்சு, உனக்கு சாணி போச்சா?
அட அதெல்லாம்டா, எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு.
ஆ யாரு யாரு?
யாரை மாலையிட்டே தெரியுமா? சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முகம் படைத்த பிரம்மதேவனை மாலையிட்டேன்.
ஆ அவரை மாலையிட்டு பிரம்மதேவனுக்கும் உங்களுக்கும் ஏதோ குரங்கு குஞ்சு
சரி. ஆ ஆ டேய் என்னது கொரக்குச்சியா?
அவன் குஞ்சு தான் சுத்திச்சா?
இல்லப்பா, குரங்கு குட்டி. இது என்ன?
குழந்தை குட்டிப்பா.
குழந்தை குட்டி.
அண்ணா எங்களுக்கும் மூன்று ஆண்மகன்கள் ஆண்மகன்கள் மூன்று பேர்.
ஆ ஆ யார் யாரு?
தக்கன் தரணிய நாரதன் என்று சொல்லலாம்.
அட தக்கன் தரணிய நாரதன்.
ஆமா.
சரிம்மா. அப்படி இருந்தாலும் இந்த சத்தியலோகத்தை ஆளக்கூடிய சர்வபட்ச பிரம்மதேவன் கூட்டு வர சொன்னார்.
அப்படி இருந்தாலும் சரி. ஆ அப்படியா போலாமா?
அப்பலாம்
சுவாமி மன்னா, மன்னா சரணமே, மன்னா சரணம் மன்னா, சுவாமி மன்னா, எனது மன்னா, சுவாமி மன்னா, மன்னவங்க திருவடிக்கு மன்னதான் சருணம். மன்ன மல்லிகையா சாமி மலரை கொண்டே சுவாமி மன்னா, என் மன்னவர் சுவாமி, சுவாமி மன்னா, வடகள் மலர் பாதம் சாமி போடி செய்தேன். வடகள் பாதம் வடகள் பாதம் அதே சாமி பண்ணா வடகள் திருவடியே சாமி போடி செய்தேன். சாமி அந்த மல்லிகையா சாமி மலர் கொண்டே வடகள் மலர் பாதம் சாமி போடி செய்தேன். வந்தா பாதம் படித்ததையா சுவாமி பட்டா
கண்ணதேவி.
மல்லிகை முல்லிகை கோங்கு பாதாரம் என்று சொல்லக்கூடிய மலர்லாம் பறித்து வந்து உங்களுடைய பாதத்தை பன்னீரால் கழுவி எனது பட்டாடையால் துடைத்து உங்களுடைய பாதத்திற்கு வந்தனம் செய்தேன் சுவாமி.
ஆஹா, சரி கண்ணு, மன்னவருடைய பாதத்தை முடிந்தனாலே நீ எப்படி எல்லாம் வாழ வேண்டும் தெரியுமா?
சரி, எப்படி?
ம், கண்ணடி பாதவாதி படித்ததானே தேவியே பகுடனே வாழ்ந்திருப்பாய். கண்ணே பதமதி பணிந்ததானே பங்குடனே வாழ்ந்திருப்பாய். கண்ணே எந்த பதம் பணிந்ததானே எட்டு சுகம் வாழ்ந்திருப்பாய்.
எப்படி எப்படி சாமி?
எந்த பதம் பணிந்ததானே கண்ணே, நம் மன்னவருடைய பாதத்தை பணிந்ததானே என்னும் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி சரி, அப்படியே பட்டா அப்படியே ஆகட்டும் சுவாமி.
உண்மைதான். இருந்தாலும் அந்த வரத்தை அந்த மங்கையாலை ஆயிரம் ஆயிரம் தாய் வந்துட்டு அது சீக்கிரமாக வருடத்துக்காக விட தெரியுமா?
அப்படி இருந்தாலும் சரி, என்ன சாமி காரணம்?
இருந்தாலும் ஆணுக்கு ஒரு பெண், பெண்ணுக்கு ஒரு ஆண் படிக்க செல்ல வேண்டும்.
ஆ சரி, ஆ.
புறப்படுவோம்.
சத்த சத்தமான சாமி கேளுங்க பங்காச்சரங்களே. அதே சமயத்தில் இன்னும் எப்படியாண்டா புறப்பட்டாகணும். இந்த கலிவாடி சரஸ்வதியும் பிட்டப்படிக்க செல்ல அதே சமயத்தில் இன்னும் எப்படியாண்டா வெள்ளிங்கிரி கைலங்கிரி ஆளக்குடிக்கு கொண்டாடப்பட்ட கைலாசுவரன் சபைக்கு தருவா.